மாநாட்டுக்கு நாள் குறித்துவிட்டு பாபாவை கும்பிட பறந்த விஜய், விமானத்தில் பறக்கும்போது இடியாக வந்த தகவல், பின்னணியில் முக்கிய தல. தமிழக அரசியல் களத்தை தற்பொழுது பெரும் பரபரப்பாகவும் சினிமாவை அதிக எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருப்பது தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு. ஏனென்றால் தமிழக அரசியல் களத்தில் இதற்கு முன்பாக சினிமாவில் இருந்து அரசியலில் நுழைந்து மக்களிடம் அதிக செல்வாக்கு பெற்று ஒரு முன்னணி அரசியல்வாதியாக உருவெடுத்திருந்தவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் விஜயகாந்த். இவர்கள் மூவருமே தமிழக அரசியலில் மக்கள் மனதை கவர்ந்தவர்கள். இப்படி சினிமாவில் பிரபலமாகி அரசியலிலும் மக்கள் மனதில் இடம் பிடித்தவர்கள் இரண்டு வகையான எடுத்துக்காட்டாக விஜய்க்கு தற்பொழுது உள்ளனர். அதனால் விஜயும் அரசியல் கட்சியை தொடங்கிய பிறகு எம்ஜிஆர் மற்றும் விஜயகாந்தின் வரிசைக்கு அடுத்தபடியாக வருவாரா அல்லது வரமாட்டாரா என்ற பல கேள்விகளும் உள்ளது. அது மட்டுமின்றி விஜயின் அரசியலுக்கு நாங்கள் சப்போர்ட் செய்வோம் என்று தமிழ் சினிமா பிரபலங்கள் பலர் சமீபத்திய பேட்டிகளில் கூறியிருந்ததும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இப்படி இருக்கும் நிலையில் கட்சியை தொடங்கிய பிறகு பள்ளி மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழாவிலும் அதிரடியாக பேசி தமிழக அரசியல் களத்தை பரபரக்க வைத்தார் விஜய். இதனையடுத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அறிமுக விழாவிலும் பங்கேற்று அதிலும் சிலவற்றை எடுத்து கூறி விரைவில் மாநாட்டின் தேதியை அறிவிக்க உள்ளதாகவும் கூறியிருந்தார். விஜய் தனது கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்திய 2-3 தினங்களுக்கு அவரது கட்சி குறித்த செய்திகளும் கட்சியின் கொடி குறித்த அர்த்தங்களும் அதில் உள்ள பின்னணிகளும் செய்திகளில் பரபரப்பாக வெளியாகி வந்தது. இதனையடுத்து தற்பொழுது விஜய் தனது முதல் மாநாட்டை எங்கு நடத்துவார், எப்பொழுது நடத்துவார், அதில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்வார்கள் என்பதுதான் தற்பொழுது பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ளது. அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு குறித்து அரசியல் வட்டாரங்களை விசாரிக்கும் பொழுது செப்டம்பர் 22 அல்லது 25 ஆகிய தேதிகளிலோ அல்லது அதற்கு இடையில் 23ஆம் தேதியில் கூட மாநாட்டை நடத்த வாய்ப்பு இருப்பதாகவும், மாநாட்டை நடத்துவதற்கு முதலில் திருச்சி தான் தேர்வு செய்யப்பட்டதாகவும் தற்போது அந்த இடம் மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை நடத்துவதற்குள்ளேயே அக்கட்சியின் நிர்வாகிகள் பல எதிர்ப்புகளை சந்தித்ததாக கூறுகின்றனர். மேலும் முதல் மாநாட்டை நடத்துவதற்கு முதல் இடமாக திருச்சியை தான் தலைமை தேர்வு செய்ததாகவும், ஆனால் திருச்சியில் கட்சி தொடங்கி தனது முதல் மாநாட்டை ஆரம்பித்த பல கட்சிகள் அரசியலில் காணாமல் போய்விட்டனர் என்று விஜய்க்கு சிலர் சென்டிமெண்டாக திருச்சி வேண்டாம் என அறிவுரை கூறியதாகவும், அதற்கு பிறகு ஒரு குரூப்பினர் திருச்சியில் எம்ஜிஆர் மற்றும் அதிமுகவினர் நடத்திய பொதுக்கூட்டங்கள் மற்றும் அதனால் கிடைத்த நல்ல வரவேற்புகளை ஆதாரத்துடன் காட்டி விஜயின் மனதை குளிர வைத்து திருச்சியையே முடிவு செய்துள்ளனர். ஆனால் திருச்சியில் தேர்வு செய்யப்பட்ட இடத்தின் உரிமையாளருக்கு வந்த அழுத்தங்கள், அந்த இடத்தில் செட்டு போடுவதற்கு ஏற்படும் கால அளவுகள் என அடுக்கடுக்கான பல தடங்கல்கள் வந்த பிறகே தற்பொழுது விக்கிரவாண்டியை தமிழக வெற்றிக் கழகம் தேர்வு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையில் டோல்கேட்டுக்கு அருகே இருக்கும் வி சாலையில் மாநாட்டை நடத்தலாம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் மாநாட்டிற்கான முழு அனுமதியையும் பெற்ற பிறகுதான் நிர்வாகிகளுக்கு அனைத்து தகவல்களையும் அறிவிக்க வேண்டும் என்ற முடிவில் தலைமை நிர்வாகிகள் இருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளது. இருப்பினும் செப்டம்பர் 23 தமிழக வெற்றிக் கழகம் விக்கிரவாண்டியில் நடைபெறலாம் என்ற தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் சாய்பாபாவை தரிசிக்க விஜய் மகாராஷ்டிரா கிளம்பிய நிலையில் அடுத்த ட்விஸ்ட் சம்பவம் நடந்துள்ளது. விஜய் காலையில் கிளம்பும் வேளையில் அடுத்தபடியாக அவர் மாநாடு நடத்த அனுமதி கேட்டிருந்த இடத்தை பார்வையிட சென்ற காவல்துறையினர் அந்த இடத்தில் போதுமான வாகனங்கள் நிறுத்த முடியாது என கூறியதாகவும் இதனால் மாநாடு நடைபெற அனுமதி கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும் எனவும் தகவல்கள் கசிகின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.